எரிந்த நிலத்தில் இருந்து எழுந்து வருகின்றேன், காற்றோடு கலந்து காதோரம் பேசுகின்றேன். உறவுகளே, கேட்கிறதா? எங்களை நினைவுள்ளதா? மறந்து விட்டீர்களா? தாகம் தீரவில்லை, ஆத்மா நிலை கொள்ளவில்லை. செவிகளை கொஞ்சம் சாயுங்கள், எங்கள் கண்ணீர் கதையை சற்று கேளுங்கள் உறவுகளே. எரிந்த நிலத்திலிருந்து எழுந்து காற்றோடு கலந்து காதோரம் பேசுகின்றேன். உறவுகளே, கேட்கிறதா? எங்களை நினைவுள்ளதா? மறந்து விட்டீர்களா? தாகம் தீரவில்லை, ஆத்மா நிலை கொள்ளவில்லை. செவிகளை கொஞ்சம் சாயுங்கள், எங்கள் கண்ணீர் கதையை சற்று கேளுங்கள் உறவுகளே. தமிழீழ கனவு கண்களிலே ஒளிப்படமாக மூன்று தசாப்த காலமாக சாத்வீக போராட்டம், சத்தியாகிரகங்கள், சாகும் வரை உண்ணாவிரதம், மரணம் என்று தெரிந்தும் குண்டுகளை உடம்பிலே கட்டி மரணத்தை தேடிச் சென்று மரணித்தவர்கள், மண் மீட்புக்காய் மண்ணில் விழுந்த எத்தனை ஆயிரம் மறவர்கள். தமிழர் வரலாறு ஞாபகம் உள்ளதா? பாலூற்றி வளர்த்த எங்களை மறந்து விட்டீர்களா? தமிழர் கொள்கையை மறந்து விட்டீர்களா? எங்கட தியாக மரணத்தை வச்சு அரசியல் செய்யாதேங்கோ. முள்ளிவாய்க்கால் இறுதி மரண வலியை கொஞ்சம் கேளுங்கள். தமிழீழ கனவு கண்களிலே ஒளிப்படமாக மூன்று தசாப்த காலமாக சாத்விக போராட்டங்கள், சத்தியாகிரகங்கள், சாகும் வரை உண்ணாவிரதம், மரணமென்றும் தெரிந்து குண்டுகளை உடம்பிலே கட்டி மரணத்தை தேடிச் சென்று மரணித்தவர்கள், மண்மீட்புக்காய் மண்ணில் விழுந்த எத்தனை ஆயிரம் மறவர்கள். தமிழர் வரலாறு ஞாபகமுள்ளதா? பாலூற்றி வளர்த்த எங்களை மறந்து விட்டீர்களா? தமிழர் கொள்கையை மறந்து விட்டீர்களா? எங்கட தியாக மரணத்தை வைத்து அரசியல் செய்யாதேங்கோ. முள்ளிவாய்க்கால் இறுதி நேர மரண வலிய கொஞ்சம் கேளுங்கோ. நாலு பக்கமும் சுற்றி வளைத்து குறுகிய வட்டத்தில் மந்தைகளாக அடைக்கப்பட்டு இரக்கமற்ற ஈனர்களினால் வீசப்பட்ட ரசாயன நச்சு புகையால் மூச்சு திணறி அல்லோல கல்லோலப்பட முப்படையினின் மூர்க்கத்தனமான கொத்து குண்டுகளால் தீ பற்றி எரிய உயிர்காக்க ஓலமிட்டு ஓடியும் தவழ்ந்தும் கரிக்கட்டையாக செத்து நாங்கள் அழுகிறோம். நான்கு பக்கமும் சுற்றி வளைத்து குறுகிய வட்டத்திற்குள் மந்தைகளாக அடைக்கப்பட்டு இரக்கப்பட்ட ஈனர்களால் வீசப்பட்ட ரசாயன நச்சு புகையால் மூச்சு திணறி அல்லோல கல்லோலப்பட முப்படையினரின் மூர்க்கத்தனமான கொத்து குண்டுகளால் உடல் தீப்பற்றி எரிய உயிர்காக்க ஓலமிட்டு ஓடியும் தவழ்ந்தும் கரிக்கட்டையாக செத்தவர்கள் அழுகின்றோம். காயப்பட்டு இரத்தம் பீறிட்டு பாய நாவரண்டு தாகமெடுக்க இரக்கமில்லாத அரக்கர்கள் கடித்து குதறி காமப்பசி தீர்த்த காமுரர்களால் புதைக்கப்பட்ட நாங்கள் புதைகுழியிலிருந்து விம்மி அழுகின்றோம். கேட்கிறதா? காயப்பட்டு இரத்தம் பீறிட்டு பாய நாவரண்டு தாகமெடுக்க இரக்கமில்லாத அரக்கர்கள் கடித்து குதறி காம பசி தீர்த்த காமுரர்களால் புதைக்கப்பட்ட நாங்கள் புதகுழியிலிருந்து விம்மி அழுகின்றோம். கேட்கிறதா? பசியாலும் தாகத்தாலும் சோர்ந்து நடைதளர்ந்து தரையினில் சாய்ந்தோம். குண்டுகள் உடலை துளைக்க இரத்தங்கள் குபீரென பாய்ந்தன. முள்ளிவாய்க்கால் இரத்தாராய் ஓடியது. உடல்கள் சிதறி தசை சகதிகளாயின. அங்கங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் துடிதுடித்து மௌனித்தன. எத்தனை விதமான கொடூர மரணங்கள், சாவுக்கு சாட்சிகள் வானும் கடலும் தரையுமே. பல்லாயிரக்கணக்கான பிணந்தின்னிகள் சாட்சிகள் சொல்ல வாயத் திறக்கின்ற சொல்ல முடியவில்லை. மனம் கொந்தளித்து நெருப்பாய் எரிகின்றது. தாகம் தீரவில்லை, ஆத்மா நிலை கொள்ளவில்லை. அலைகின்றோம்.
பசியாலும் தாகத்தாலும் சோர்ந்து நடைதளர்ந்து தரையினிலே சாய்ந்தோம். குண்டுகள் உடலை துளைக்க இரத்தம் குபீரென பாய்ந்தன. முள்ளிவாய்க்கால் இரத்தம் ஆறாய் ஓடியது. உடல்கள் சிதறி தசைகள் சகதிகளாயின. அங்கங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் துடிதுடித்து மௌனித்தன. எத்தனை விதமான கொடூரமான மரணங்கள், சாவு சாட்சிகள் வானும் தரையும். பல்லாயிரக்கணக்கான பிணந்தின்னிகள் சாட்சி சொல்ல வாய் திறக்கிறன், சொல்ல முடியவில்லை. மனம் கொந்தளித்து நெருப்பாய் எரிகின்றது. தாகம் தீரவில்லை, ஆத்மா நிலை கொள்ளவில்லை. அலைகின்றோம், அழுகின்றோம், கேட்கிறதா? சமாதானம் போதித்த சர்வதேசம் நீதி கண்களும் குருடானதோ? செவிப்பறைகளும் செவிடாகி போனதோ? மனமும் கல்லாகி போனதோ? அநீதி செய்தவனுக்கு ஆதரவாய் போனதோ? இலங்கை தமிழன் சிறுபான்மை இனமென இரக்கம் கொள்ளவில்லையோ? சமாதானம் போதித்த சர்வதேச நீதி கண்கள் குருடானதோ? செவிப்பறைகள் செவிடாகி போனதோ? மனம் கல்லாகி போனதோ? அநீதி செய்தவனுக்கே ஆதரவாய் போனதோ? இலங்கை தமிழன் சிறுபான்மை இனமென இரக்கம் கொள்ளலையோ? இரக்கம் கொள்ளலையோ? முள்ளிவாய்க்கால் நினைவேந்தர் நாளும் மாவீரர் நாளும் எழுச்சி பேரணியாகட்டும். உரிமைகளை வென்றுவிட ஒரே கொள்கையில் குரல் ஓங்கி ஒலிக்கட்டும். ஒன்றாக கரங்கள் ஓங்கி உயரட்டும். நீதி நிலைக்கட்டும், அநீதி அழியட்டும். எதிர்கால சந்ததிக்கென்றாலும் உரிமையை வென்றெடுங்கள். எங்கள் தாகம் தீரும், நாங்கள் அமைதி கொள்வோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தர் நாளும் மாவீரர் நாளும் எழுச்சி பேரணி ஆகட்டும். உரிமைகளை வென்றிட ஒரே கொள்கையில் குரல்கள் ஓங்கி ஒலிக்கட்டும். ஒன்றாக கரங்கள் ஓங்கி உயரட்டும். நீதி நிலைக்கட்டும், அநீதி அழியட்டும். எதிர்கால சந்ததிக்காக வென்றெடுப்போம் உரிமையை வென்றெடுங்கள். எங்கள் தாகம் தீரும், நாங்கள் அமைதி கொள்வோம். எங்கள் தாகம் தீரும், நாங்கள் அமைதி கொள்வோம். எங்கள் அழுகுரலை கேட்டு வென்றிடுங்கள், உரிமையை வென்றிடுங்கள்.
காயம் பட்ட கனவினை தூக்கிக் கொண்டு போனோம். எம் ஈழ மண்ணில் உயிரை விட்டு எலும்பு கூடாய் நடந்தோம். காயம் பட்ட கனவினை தூக்கிக் கொண்டு போனோம். எம் ஈழ மண்ணில் உயிரை விட்டு எலும்பு கூடாய் நடந்தோம். உறவுகள் துறந்து விட்டு இரவுகள் சுமந்தோம். எம் முகவரி இழந்து விட்டு அகதியாய் திரிந்தோம். மரணத்தை கழுத்திலே கட்டிக்கொண்டு கடந்தோம். எம் தேசத்திற்கு மரணத்தை தாய் மண்ணிலே விதைத்தோம். தாய் மண்ணிலே விதைத்தோம். முள்ளிவாய்க்கால் எப்போதும் முற்றுப்புள்ளி ஆகாது. மாவீரர் கனவுகள் செல்லரித்து போகாது. தொலைந்த எங்கள் வாழ்வை தேடி அலைந்து திரிந்து தேய்ந்தோம். எம் கரை படிந்த கனவு தன்னை அழுகையில் கரைத்தோம். தொலைந்த எங்கள் வாழ்வை தேடி அலைந்து திரிந்து தேய்ந்தோம். எம் கரை படிந்த கனவு தன்னை அழுகையில் கரைத்தோம். வாடகைக்கு காற்று வாங்கி வாழ்க்கை வாழ்ந்தோமே. இனி வாழ்ந்த எங்கள் வாழ்வு தன்னை நினைவில் வைப்போமே. சுவாசித்த மூச்சு காற்றும் கந்தகத்தில் கரைந்தது. நினைத்து கிடந்த கடவுள் கூட இறங்கவில்லையே, மனம் இறங்கவில்லையே. முள்ளிவாய்க்கால் எப்போதும் முற்றுப்புள்ளியாகாது. மாவீரர் கனவுகள் செல்லரித்து போகாது. ஆண்ட இனம்தான் எப்போதும் ஆளாமல் வீழாது. தமிழ் ஈழப் போராட்டம் விடியாமல் முடியாது. ஆண்ட இனம்தான் எப்போதும் ஆளாமல் வீழாது. தமிழீழ போராட்டம் விடியாமல் முடியாது. முள்ளிவாய்க்கால் எப்போதும் முற்றுப்புள்ளியாகாது. மாவீரர் கனவுகள் செல்லரித்து போகாது.